ஒரு ஆம்பளை இப்படி விரிச்சுக்கிட்டு உக்காந்தான்னா அசிங்கமாக இருக்கு. ஏன் கால் மேலே கால் போட்டு உக்காடுறது கௌரவம். ஒரு ஆபாசத்தை மறைக்கிறதுக்கு தான் கால் மேலே கால் போட்டு உட்காரு. அது கூட புரியாமல் இருக்கிறியா நீ? ஒரு நடிகனா நீ?
தன்னோட கலரை வந்து கரெக்டாக வந்து இன்னும் மெருகேத்திக்கிறதுக்கு இந்த தங்க புஷ்பம் இதெல்லாம் சாப்பிட்டு,
தங்கபஸ்பம் சாப்பிட்டாக்க கிட்னி டேமேஜ் ஆகும், லிவர் டேமேஜ் ஆகுங்கிறது தான்.
தங்க புஷ்பம் இதெல்லாம் சாப்பிட்டது தான் வரும் நாட்கள்ல அவருக்கு குழந்தை பிறக்காம போனதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது.
அந்த அபிமன்யு படத்துக்கு வந்து வசனம் எழுதுனது பூராமே kalaignar. படத்தினுடைய டைட்டிலில் kalaignar பேர் கிடையாது. வேலைக்காரி படம் எடுத்து ஏற்படுத்தின தாக்கம் தான் திமுக மேலே அத்தனை பேர் வந்து விழுந்தாங்க. ஸ்க்ரீன் திறக்குது, டைட்டில் போடுறாங்க, நேஷனல் பிக்சர்ஸ் அளிக்கும் பராசக்தின்னு போட்ட உடனே டான்ஸ் ஆடுற பொண்ணு வந்து வாழ்க வாழ்கவே வளமார் எமது திராவிட நாடுன்னு ஆரம்பிச்சு அப்பா விசில் அடித்து கைத்தட்ட ஆரம்பித்தவன் படம் முடிஞ்சு எல்லோரும் வாழ வேண்டும்னு அந்த படம் முடிகிற வரலும் விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது வரலும் நெத்தியில் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சிகரெட்டெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்த mgr அப்படியே எல்லாம் மாறி anna கிட்ட வந்து சேர்ந்தார். அது mgr வந்து பசிக்குதும்பாங்க, அவங்க அம்மாட்ட கேட்பாங்க, இரு கணேசன் வந்துடுவான், வந்ததுக்கப்புறம் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வர்றவர்களும் வெயிட் பண்ணி கணேசன் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பாடு போடுவாங்க.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்காக மருத்துவர் திரு காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம். mgr அவர்களுக்கு ஜனவரி 17 1917 அன்னைக்கு தான் வந்து பிறந்தாரு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து படிச்சு தெரிஞ்சிருக்கோம். உண்மையிலே அன்னைக்கு தானே பர்த்டே?
அது அந்த பிறந்த தேதி எப்போ வந்ததுன்னா, எம்ஆர் ராதாவில் mgr சூடப்பட்ட அந்த வழக்கு கோர்ட்டுக்கு வந்தது. எம்ஆர் ராதாவுக்கு ஆஜரான ஒரு வானமாமலைங்கிறவர் வந்து எம்ஆர் ராதாவுக்காக வக்கீலாக வர்றாரு. மோகன் குமாரமங்கலமும் வர்றாங்க. அந்த முதல் கேள்வி அவங்க என்ன கேட்க போகிறாங்கிறது அவருக்கு தகவல் தெரிஞ்சிருச்சு. தகவல் தெரிஞ்ச உடனே என்னுடைய பிறந்த தேதி 17/1/1917ங்கிறத வந்து ஒரு செய்தி பத்திரிகைகளை கொடுத்து அன்னைக்கு தினத்தந்தி பத்திரிகையில் ஹெட்லைன்ஸ் mgr பிறந்த தேதிங்கிறது. அது என்னன்னாக்கா, இப்படி கேட்டு தன்னை வந்து ஒரு வயோதிகன்ற மாதிரி ஒரு அசிங்கப்படுத்துறதுக்காக அந்த கேள்வியை கேட்க போகிறாங்கன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வயசை அவர் சொன்னது. அதுதான் நம்ம அதிகாரப்பூர்வமாக எடுத்துக்கணும். அவர் சொன்ன ஏஜை நம்ம எடுத்துக்கிறோம், அதை நம்ப வேண்டியது தான்.
ஓகே. அவர் வந்து ஒரு வறுமையின் காரணமாக தான் சினிமாவுக்கு வந்தாரா?
அந்த காலத்தில் எல்லா நடிகர்களுமே வறுமை காரணமாக வந்தவங்க தான்.
ஒரு கலை மேல ஒரு ஆசை.
அந்த காலத்தில் வந்து பொழைக்கிறதுக்கு இது ஒரு வழியாக இருந்தது. பல சிறுவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் வறுமை இருக்குதுங்கிறது தான் மெயின் காரணமே.
ம்.
சிவாஜி அதே மாதிரி தான், mgr அதே மாதிரி தான், எஸ்.எஸ். ராஜேந்திரன் அதே மாதிரி தான். அன்றைக்கி இருந்த நடிகர்கள் பூரா பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ராமா கம்பெனிலேருந்து வந்தவங்க தான். எம்ஆர் ராதா, நவாப் ராஜமாணிக்கம், யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளை, இது மாதிரி சில நாடக கம்பெனிகள்லாம் அன்றைக்கி வந்து சினிமா வரதுக்கு முன்னாடி நாடக கம்பெனிகள்லாம் பெருசாக இருந்தது. நாடகத்தில் தான் இப்போ எல்லா இந்த கலைஞர்கள்லாம் அதில் வந்தவங்க தான். அதில் என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற தமிழ் சினிமாவில் இருக்கிறவங்க பல பேர் வந்து யதார்த்தம் பொன்னுசாமி பிள்ளைகிட்ட இருந்தவங்க தான். எம்ஜிஆரும் சரி, சிவாஜியும் சரி, எம்ஆர் ராதாவுக்கு ட்ரூப்பில் இருந்தவங்க தான் ரெண்டு பேரும். KR Ramasamy ட்ரூப்பில் இருந்தவர் தான் SS Rajendran. அப்புறம் கலைவாணர் நாடக கம்பெனி வச்சுருந்தார், அந்த கம்பெனிலேருந்து வந்தவங்க இருக்காங்க. அது மாதிரி நிறையா இருக்காங்க. அதனால் இவங்க ஒன்றுக்கு ஒன்றில் ஒன்று இருந்தவங்க. கும்பகோணத்தில் அவர் mgr வந்து அவருடைய இளமை காலமெல்லாம் கும்பகோணம் தான்.
கேரளா சார்?
கேரளாவில் அவர் பிறக்கவே இல்லை. அவர் சொந்த ஊர் வந்து
ஏ ஆ.
மருதூர்னு கேரளா.
ஆ.
அவர் மேனன் இனத்தை சேர்ந்தவர்.
ஆ.
தாய்மொழி மலையாளம். ஆனால் இவங்க அன்னைக்கு வந்து இலங்கை வந்து இந்தியாவோடு சேர்ந்திருந்தது. ஆனால் இலங்கை வந்து ஒரு மாநிலம் மாதிரி. அங்கே வந்து அவங்க அப்பா வந்து அங்கே ஏதோ மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்ததா அவராக சொல்கிறது தான். யாருக்கு அவங்க அப்பா யார் என்னங்கிறது யாருக்கும் தெரியாது. அங்கே கண்டியில் வந்து அவர் மேஜிஸ்ட்ரேட்டாக இருக்கும்போது இவர் அங்கே பிறந்ததாகவும், திடீர்னு அவர் இறந்து போயிட்டதுனால குடும்ப வறுமையில் சிக்கி அவங்க பொழப்பு நடத்துறதுக்கு கும்பகோணத்துக்கு வந்ததாகவும், கும்பகோணத்தில் தான் அவருடைய இளமை பருவம். கேரளாவில் அவர் அதிகமாக வாழ, ஆனால் அவருடைய உறவுக்காரர்கள் பூரா கேரளா தான்.
ம். ம்.
அந்த விஎஸ் ஜானகி கேரளா தான், முதல் மனைவி கேரளா தான், jayalalithaa ஒருத்தர் தான் கேரளா இல்லாதவர்.
ம்.
அவருடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே அவங்க அண்ணன் எம்ஜி சக்கரபாணியுடைய 7 பசங்களும் இருந்தோம், எல்லாரும் வந்து கேரளாவில் தான் கல்யாணம் பண்ணி.
அரசியல், சினிமா ரெண்டுத்தையும் பொறுத்த வரைக்கும் kalaignar வந்து எம்ஜிஆரை பயன்படுத்திக்கிட்டாரா, இல்லை mgr வந்து கலைஞரை பயன்படுத்திக்கிட்டாரா?
பரசரம்னு சொல்லலாம். ஏன்னா அபிமன்யு படம் எடுக்கிறாங்க ஜூபிட்டர் 40களில்.
40களில். ஆ.
நானே பார்த்துருக்கேன் அந்த படத்தை. 46க்கு 45ஆம் வருஷமாக என்னமோ தான் வந்தது. எனக்கு கொஞ்சம் நினைவு தெரிஞ்சு நான் பார்த்த படம். அந்த அபிமன்யு படத்துக்கு வந்து வசனம் எழுதணும்னு kalaignar, இசையமைச்சது வந்து சுயார் சுப்பராமனும் MS விஸ்வநாதனும்.
ம்.
அதில் பிரபலமான பாட்டு வந்து புது வசந்தமாமே வாழ்விலே இனி புதிதாய் மனமே பெறுவோமேங்கிற பாட்டு தான் சூப்பர் ஹிட் பாட்டு.
ம்.
அந்த பாட்டை போட்டது வந்து MS Viswanathan. அந்த படத்துக்கு வசனம் எழுதுனது பூராமே kalaignar. என்ன வேடிக்கைன்னா படத்தினுடைய டைட்டிலில் kalaignar பேர் கிடையாது. கதை வசனம் ASA சாமி, இசை CR Subbaraman. படமே ஓடுனது வசனத்துக்காகவும் இசைக்காகவும் ஓடுச்சு. இவங்க ரெண்டு பேர் பேருமே கிடையாது. அந்த நேரத்தில் இவங்க வந்து கும்பகோணத்தில் இருந்த பழக்கத்தின் மூலமாக mgr வந்து சிபாரிசு செஞ்சது kalaignar அப்படிங்கிறது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் mgr கொஞ்சம் பாப்புலர் ஆகிட்டார். பாப்புலர் ஆகி ராஜகுமாரிங்கிற படத்தை ஒன்று எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து மருதநாட்டு இளவரசியில் வந்து kalaignar வசனம் எழுதும்போது kalaignar தான் வந்து mgr போடணும்னு சொல்லி கேட்டது. நல்ல டெஃபினட்டாக எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் வந்து மந்திரி குமாரியில் வந்து யாரை ஹீரோவாக போடணும்னு கலைஞரை கேட்டபோது mgr சிபாரிசு பண்ணி டிஆர் கிட்ட சிபாரிசு பண்ணி கொண்டு வந்தது kalaignar. அதுக்கு உறுதியான ஆதாரங்கள் உண்டு.
அதாவது எம்ஜிஆருக்கு வந்து அரசியல் ஆசையை ஊட்டினதே kalaignar தான் அப்படின்னு வச்சுக்கலாமா?
இது ஒரு அளவுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா Sivaji Ganesan, SS Rajendran, mgr எல்லாத்துக்குமே அந்த அரசியல் ஆசைகள், கண்ணதாசன் உட்பட அத்தனை பற்றியும் அரசியல் திமுக அரசியல் கொண்டு வந்ததுக்கு முக்கிய காரணமே வந்து kalaignar தான்.
ம்.
அவருடைய 6 மாத கடுங்காவல்ங்கிற புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எந்த சந்தர்ப்பத்தில் வந்து mgr வந்து ஒரு கட்சி கொண்டு வந்தார், எந்த சந்தர்ப்பத்தில் வந்து கண்ணதாசன் கட்சிக்கு வந்தாருங்கிறதெல்லாம் அதில் க்ளீனாக எழுதியிருப்பார். படித்து பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம். ம்.
kalaignar வந்து இந்த பிற்காலத்தில் வந்து பிரபலமான, நம்ம காலத்தில் பிரபலமான அத்தனை பேருமே கலைஞர் கட்சிக்கு கொண்டு வரப்பட்டவர்கள்.
ம்.
ஆனால் அதில் என்னன்னா எல்லாத்தையும் தூக்கி அடிச்சுக்கிட்டு kalaignar மேலே வந்தார். அதில் தான் பொறாமையில் வந்து பல பேர் தூக்கி,
அது வந்து கலைஞரோட திறமையா இல்ல தந்திரமா?
திறமையினால தான் வந்தார்.
தந்திரம் கிடையாது.
annaங்கிற ஒரு வித்தியாசமான மனிதர்.
ம்.
அவர் கொண்டு வந்த சில விஷயங்கள் எல்லாமே வந்து அன்னைக்கு இருந்த இளைஞர்களை அப்படியே பயங்கரமாக ஈர்த்துச்சு. anna பின்னாடி போகாதவனே கிடையாதுங்கிற அளவுக்கு அவர் வளர ஆரம்பித்தார். அண்ணாவின் வேலைக்காரி படம் இன்றைக்கி அதை பற்றி தான் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. எங்களை போன்றவங்க தான். அந்த வேலைக்காரி படம் எடுத்து ஏற்படுத்தின தாக்கம் தான் திமுக மேலே அத்தனை பேர் வந்து விழுந்தாங்க. ஜமீன்தார் ஒழிப்பு, கடவுள் மறுப்பு, சோசியலிசம், கம்யூனிசம் இத்தனையும் அந்த படத்தில் கொண்டு வந்தார். இத்தனையும் அந்த படத்தில் கொண்டு வந்தார். நாத்திக கருத்துக்கள் இன்றைக்கி ஒரு வேலைக்காரி படத்தில் சொன்ன மாதிரி நாத்திக கருத்துக்கள் எந்த படத்துலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சொல்லி இது பண்ணி அன்றைக்கி வந்து அது அப்போ என்ன ஃபேஷன்னாக்கா, இளைஞர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நான் கடவுளை நம்புறதில்லப்பா அப்படின்னு சொன்னால் தான் கௌரவம். அந்த அளவுக்கு நாத்திகம் வந்து அவ்வளோ தீவிரமாக பரவிடுச்சு. அதை தான் வந்து நான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன். மோகன சுந்தரங்கிற படத்தில் டிஆர் மகாலிங்கப்பா பாப்புலராக இருந்த நடிகர் ஒரு படத்தில் பாட்டு வரும், ஞானம் பிறந்த தமிழ்நாட்டில் இன்று நாத்திகம் வந்ததற்கு பாட்டு வேணுமா, வான்மழை வறண்டது போல நல்ல வைதிகம் கெட்டதற்கு பாட்டு வேணுமான்னு அந்த நாத்திகம் வந்ததை பற்றி வருத்தப்பட்டு பாடுற அளவில் இருந்தது. அந்த வேலைக்காரி படம் ஏற்படுத்தின தாக்கம். அப்புறம் நல்ல தம்பிலையும் அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கருத்துக்களை எல்லாம் சொன்னார். அதை வந்து கொஞ்சம் NSK வந்து பல வேறு விஷயங்கள்லாம் சேர்த்து அந்த முக்கிய கருத்துக்களை சரியாக வர விடாமல் பண்ணிட்டார். ஜமீன்தார் ஒழிப்பு, சோசலிசம், பணக்காரங்கிட்ட இருக்கிறது ஏழைகளுக்கு கொடுக்கணுங்கிறதெல்லாம் அதில் கொண்டுட்டார் anna. அதெல்லாம் வந்து தான் anna வந்து பெருசாக வளர்ந்துக்கிட்டே போயிருந்த சினிமாவில் வளர்ந்துக்கிட்டே போன நேரத்தில் பராசக்தி வந்து, பராசக்தி ஒரு திருப்பி போட்டுச்சு, அப்படியே அப்படியே புரட்டி போட்டது.
ம்.
வேலைக்காரிக்கு அடுத்தாப்படி அதை விட பெரிய தாக்கத்தை கொண்டு வந்தது பராசக்தி. கலைஞருடைய வசனங்கள் தான் படத்தில். ஒவ்வொரு டைட்டில் போடும்போதே அவர் வந்து kalaignar யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்டார். அந்த காலத்தில் காங்கிரஸ் வந்து பயங்கரமாக இருக்கிற ஒரு நேரத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகுது, தீபாவளி அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஸ்க்ரீன் திறக்குது, டைட்டில் போடுறாங்க, நேஷனல் பிக்சர்ஸ் அளிக்கும் பராசக்தின்னு போட்ட உடனே டான்ஸ், அப்பா அந்த டைட்டிலே டான்ஸ் எல்லாம் ஆரம்பிக்குது. அந்த டான்ஸ் ஆடுற பொண்ணு வந்து வாழ்க வாழ்கவே வளமார் எமது திராவிட நாடுன்னு ஆரம்பிச்சுது. அப்பா விசில் அடித்து கைத்தட்ட ஆரம்பித்தவன் படம் முடிஞ்சு எல்லோரும் வாழ வேண்டும்னு அந்த படம் முடிகிறவரும் விசில் அடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி அன்னைக்கு திராவிட இயக்கங்கள் அப்படியே பயங்கரமாக உடைந்தது. அதுக்கு அடுத்து அப்படி வந்த மனோகரா எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. சிவாஜி கலைஞர் எங்கேயோ கொண்டு போயிடுச்சு. கல்கி போன்ற காங்கிரஸ் பத்திரிகைகளே எழுதுனாங்க, தாயை பழித்தவனை வந்து அந்த கதாநாயகன் வந்து அந்த அரசனை கேட்குற அந்த 10 நிமிஷ காட்சி தமிழ் பட உலகையே புரட்டி போட்டதுன்னு கல்கி எழுது. அந்த அந்த வசனம், தர்பார் வசனம், புருஷோத்தமனே புரட்டுக்காரன் உருட்டுங்களே, அதை சிவாஜியே சொல்றார். ஒரே இரவில் நான் உச்சத்துக்கு போனேனே, நீ இல்லாமல் வந்திருப்பேனா அப்படின்னு தானே கேட்டார் கலைஞருடைய இதில்.
சிவாஜி, mgr 2 பேருக்கும் உண்டான போட்டி எங்க ஆரம்பிச்சது?
அந்த நேரத்தில் mgr வந்து திராவிட இயக்கத்தில் இருக்கல.
ஆ.
அவர் ஆரம்பத்தில் திராவிட இயக்கத்துக்கு அவருக்கு தொடர்பு இல்லை, நடிகராக தான் இருந்தார், நாடக நடிகராக இருந்தார். அப்போ வந்து என்னாச்சுன்னாக்கா, anna வந்து நல்ல தம்பி, அதாவது வேலைக்காரி படத்துக்கு முன்னாடி anna வந்து சிவாஜி கண்ட இந்து ராஜ்யம்னு ஒரு ட்ராமா எழுதி திராவிட கழக மாநாட்டில அது ஃபேமஸாக நடக்கும். அந்த நாடகத்தை எழுதிட்டு அதில் வந்து சிவாஜியாக வந்து mgr தான் போட்டாங்க நடிக்கிறதுக்கு. anna வுடைய வசனங்கள் வந்து மொத்தம் 75 பக்கம். இவரால் முடியல.
mgரால முடியல. ஆ.
அவர் ஒரு 2 நாள் ரிஹர்சலுக்கு வந்துட்டு ராத்திரி 10 மணிக்கு நாடகம் அரங்கேறுதுனாக்கா மத்தியானம் அவர் காலைல 11 மணிக்கு வந்து என்னால் நடிக்க முடியாதுன்னு ஓடி போயிட்டார். அப்போ சிவாஜி வந்து நடிப்பு நாடகத்திலலாம் வேலை இல்லாமல் போய் திராவிட நாடு, அதை அவர் anna நடத்திக்கிட்டு இருந்த பத்திரிகையில் வந்து பைண்டிங் செக்ஷனில் வேலை பார்க்குறாரு. அவர் நாடக நடிகருங்கிறது anna வுக்கு தெரியும். உடனே சிவாஜியை கூப்பிட்டு இந்த ரோலை நீ பண்ணுன்னார். 11:30 மணிக்கு தான் டயலாக் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கணேசா முடிஞ்ச வரலும் பண்ணு, சமாளிச்சுக்கலாம், தப்பு வந்ததுன்னா நான் தானே வசனம் எழுதிருக்கேன் சமாளிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு anna தான் வில்லனா நடிக்கிறார், காகப்பட்டரா நடிக்கிறார் அந்த ட்ராமா.
ம்.
3 மணிக்கு வந்து சிவாஜி anna கிட்ட நிற்கிறார். என்னங்கிறாரு, வசனத்தை எல்லாம் படிச்சுட்டேன், 75 பக்கத்தையும் படிச்சுட்டேன், சொல்லட்டுமாங்கிறார். சொல்லுங்கிறார். anna என்ன எண்ணத்தில் எழுதினார், என்ன உணர்ச்சிகளோடு அந்த வசனங்களை எழுதினார், அந்த உணர்ச்சிகளோடு anna வந்து பேசினார். anna வுக்கு வியப்பு தாங்கலை. நேராக மேடைக்கு போயிட்டாங்க.
ம்.
ரிஹர்சலே பார்க்கல. 11 மணிக்கு மேடை, 10:30 மணிக்கு ராத்திரி மேடைக்கு போன உடனே பெரியார் தான் தலைமை தாங்குறார். டிராமா முடிஞ்ச உடனே பெரியார் நாடகத்தையெல்லாம் அவ்வளோ ரசிக்கும். சிவாஜி அவர் பையன் நடிச்சான அவனை கூப்பிடு அப்படின்னு வந்த உடனே, நிஜமான சிவாஜியை நம்ம பார்க்கல, ஆனால் நீ பார்த்த பிறகு சிவாஜி இப்படி தான் இருந்திருக்க முடியும், இன்னையிலேருந்து நீ சிவாஜி கணேசன். அது அப்படி தான் அவருக்கு அந்த பேர் இருந்தது. அந்த பேர் வந்திருக்க வேண்டிய ஆள் வந்து mgr வரலை.
<laughs> அன்னைக்கு அத பண்ணியிருந்தா mgr.
இதுக்கப்புறம் நல்ல வேலைக்காரி படம் வந்தபோது அன்னைக்கு தேசியம் வந்து பெருசாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற நேரம், நாம் இருவர் போன்ற படங்கள்லாம் வந்து அந்த படத்தில் கதாநாயகனு கதாநாயகன் எப்படி பிடிக்குவாங்கன்னா குட் மார்னிங் சொல்ல மாட்டாங்க, ஜெய்ஹிந்த் அப்படிம்பாங்க. வெள்ளைக்காரர்களை எதுக்குறாங்களா அந்த அளவுக்கு அது இதெல்லாம்
ஆ.
பாரதியார் பாடல்கள்லாம் போட்டுட்டு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சோதனை அடைந்து விட்டோம் என்று பாடு அந்த பாட்டெல்லாம் அந்த படத்தில்.
அந்த சுந்தரம்.
அந்த மாதிரி தேசிய இதெல்லாம் இருக்கும்போது வேலைக்காரி படம் வந்து சூப்பர் ஹிட்டாக ஓட உடனே தேசிய இதெல்லாம் இந்த ஏவிஎம் தூக்கி போட்டுட்டு anna வந்து புக் பண்ணி ஓரிரு படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த படம் சக்ஸஸ் ஆன உடனே வேலைக்காரி படம் பிரமாதமாக ஓடின உடனே அது வரலும் நெத்தியில் குங்குமம் இதெல்லாம் வச்சுக்கிட்டு சிகரெட்டெல்லாம் குடிச்சிக்கிட்டு இருந்த mgr அப்படியே எல்லாம் மாறி anna கிட்ட வந்து சேர்ந்து கட்சியில் சேர்ந்து உள்ளே வந்தார். நாடகத்தெல்லாம் கூப்பிட்டாங்க, சரியாக வரல. அவர் வந்து அப்புறம் வந்து பராசக்தி பெரிய வெற்றி அடைஞ்ச உடனே பழைய நண்பர்கள் கும்பகோணத்தில் இருந்தாங்க, திருவாரூரில் இருந்தாங்க. அந்த பழக்கத்தில் நாடகப்படி காலத்தில் இருந்த பழக்கம், அபிமன்யு படத்தில் இருந்த பழக்கம் எல்லாம் இந்த மருதநாட்டு இளவரசி படம் பழக்கத்தில் அவர் வந்து திமுகவுக்கு வந்துட்டார். அப்படி தான் அவர் திமுகவுக்கு லேட்டாக தான் வந்தார்.
ம்.
நாமுங்கிற படம் வந்து மேகலா பிக்சர்ஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தாங்க. PS Veerappa, MGR, Kalaignar 3 பேர் பார்ட்னர்ஸ். அவங்க 3 பேர் சேர்ந்து நாமுன்னு ஒரு படம் எடுத்தாங்க. பராசக்தி வந்த உடனே எடுத்த படம் அது. சூப்பர் ஃப்ளாப், ஓடல படம். அப்புறம் அந்த கம்பெனி வந்து கலைஞருக்கு அந்த கம்பெனி மேகலா பிக்சர்ஸை கொடுத்துட்டு இவர் வந்து mgr பிக்சர்ஸ்ன்னு ஆரம்பிச்சு போயிட்டாங்க. அது ஆக வந்து சிவாஜி வந்து முதல்ல வந்துட்டார். ஒரு சின்ன ஒரு குழப்பத்தின் காரணமாக அவருக்குள்ள அவர் பெருசாக வளர்ந்துக்கிட்டு போகிறத தடுக்கிறதுக்காக ஏற்பட்ட சில இது இன்றைக்கி வரலும் வெளிவராத ஒரு விஷயம் வந்து வேலூர் நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் நடந்த ஒரு சம்பவத்தினால தான் EVK Sampath, Sivaji எல்லாரும் வந்து திமுக விட்டு வெளியே போனதுக்கு காரணம் அதுதான்.
என்ன சம்பவம்?
அது என்ன நடந்தது இன்றைக்கி வரலும் யாருக்குமே தெரியாது.
ம்.
ஒருத்தர் வந்து அவர் சட்டையை கழிச்சு விட்டார், ஒருத்தர் வந்து அடிச்சுக்கிட்டார், இவர் இது பண்ணிட்டாருனாங்க, annaவே அடிக்கிறதுக்கு போயிட்டாங்கங்கிற மாதிரிலாம் தகவல் இருக்குது. யாருக்குமே இன்றைக்கி வரல அது என்ன நடந்தது இந்த வரல இன்றைக்கி வரல வெளியே வராத ஒரு தகவல் அது. அதில் அந்த சம்பவத்துக்கு பிறகு தான் சிவாஜி வந்து உடனடியாக கட்சியை விட்டு வெளியே போனார். கட்சியை விட்டு வெளியே போனதுக்கு வந்து சிம்பாலிக்காக என்ன பண்ணார்னா திருப்பதிக்கு போனார்.
ம்.
திருப்பதிக்கு போயிட்ட உடனே அன்னைக்கு ஒரு தினசரி தினத்தந்தியில் தான் சினிமாவில் வந்து அந்த கார்ட்டூன் சினிமாவில் ஏ கடவுளே என்னது, அப்புறம் நிஜத்தில் அம்பாளைய காப்பாற்று அப்படின்னு போட்டெல்லாம் கிண்டல்லாம் பண்ணாங்க. அது சிவாஜியை கேவலப்படுத்தி அன்றைக்கி வந்து கண்ணதாசன் பெரிய போராட்டம்லாம் நடத்தினார்.
ம்.
யார் கொடுத்த வாழ்வு, எவர் கொடுத்த சொத்து அப்படின்லாம் போட்டு போஸ்டர்லாம் அடித்து அவரை அசிங்கப்படுத்தாங்க. அதுக்கப்புறம் உடனே காங்கிரஸில் அவரை சேர்த்துக்கிட்டார். இவர் காங்கிரஸுக்கு போயிட்டார். அப்புறம் காங்கிரஸும் அவர் வந்து சரியாக வச்சுக்கலைங்கிறது அது வேறு விஷயம், அது ஒரு பக்கம் போச்சு.
ம்.
இப்படி தான் அவங்களுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் ஒரே இடத்துலேருந்து வந்தவங்க தான்.
ம்.
எல்லாருமே தஞ்சாவூர்காரர்.
ஆமா.
கும்பகோணத்தில் தான் அவருடைய சிறு வயது வாழ்க்கை mgRக்கு, சூரக்கோட்டை வந்து சிவாஜிக்கு, திருவாரூர் வந்து கலைஞருக்கு, எல்லாம் ஒரே இடம், எல்லாம் ஒரே இடம், எல்லாரும் தஞ்சாவூர்காரர்.
சிவாஜி. ம். எல்லாமே டெல்டா.
அப்போ வந்து mgR மதிய அழகுன்னு பக்கத்து பக்கத்தில் உட்காந்துருக்கும். மதிய அழகன் mGRகிட்ட நம்ம 2 பேர்த்த தவிர மச்ச எல்லாருமே தஞ்சாவூர்காரர்களாக இருக்காங்கன்னாரு.
ஏன்னா மதியழகன் வந்து கோயம்புத்தூர்காரர்.
ம்.
இவர் அப்போ தான் mgr என்ன சொன்னார், இல்லை நானும் தஞ்சாவூர் தானே, எப்படிங்கன்னா நான் கும்பகோணத்தை சேர்ந்தவன். பத்திரிகைகள்லாம் வந்தது.
ம்.
அது மாதிரி அவரும் தஞ்சாவூர் அதை கிளைம் பண்ணிட்டாங்க. 3 பேரும் ஒரே இடத்துல இருந்தவங்க. எம்ஆர் ராதா நாடக கம்பெனியில் ஒன்றா இருந்தவங்க, கஷ்டப்பட்டவங்க, இது பண்ணவங்க. எம்ஜிஆருடைய அம்மா கிட்ட தான் போய் சென்னைக்கு சிவாஜி வந்தபோது mgr வந்து மின்ட்டில் சென்ட்ரல் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒற்றவாடை அந்த அந்த வால்டாக்ஸ் ரோட்டில் தான் அவர் வீடு இருந்திருக்கு.
ம்.
அங்கே தான் போய் ரெகுலராக சாப்பிட்ருக்காரு.
ம்.
அதான் சொல்லுவாங்களாமே, அது அவருடைய வாழ்க்கை வரலாறு எழுதியிருக்காரு. mgr வந்து பசிக்குதும்பாங்களாம், அவங்க அம்மாட்ட கேட்பாராம், இரு இரு கணேசன் வந்துடுவான், வந்ததுக்கப்புறம் போடுறேன் அப்படின்னு சொல்லி அவர் வர்றவர்களும் வெயிட் பண்ணி கணேசன் வந்ததுக்கப்புறம் தான் சாப்பாடு போடுவாங்க. அந்த அளவுக்கு அவங்க இருந்திருக்காங்க. வெளியில் அவங்க 2 பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிற மாதிரி படம் ஓடுறதுக்காக அடித்த ஸ்டண்ட்டு தான்
ஓகே. எம்ஜிஆர்னுடைய படப்பிடிப்புல ஒரு 2, 3 நாற்காலி தான் அவர் உட்கார்றதுக்கே இருக்கும். மத்தவங்கலாம் நின்னுகிட்டே இருப்பாங்க. அப்படிங்கிற மாரி சில விஷயங்கள்லாம் இருக்கு.
அதெல்லாம் கொஞ்சம் இருந்தது. பட் அவர் பொதுவாக என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் அரசியல் கொஞ்சம் பெருசாக வந்ததுக்கப்புறம் செட்டிலேயே அவர் உட்கார மாட்டார்.
ஓகே.
செட்டுக்கு வெளியில் ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது இல்லையா, அந்த செட்டுக்கு வெளியில் வந்து சேரை போட்டுக்கிட்டு மரத்தடியில் உட்காந்துக்குவார்.
அது எல்லாருக்கும் சரிசமமா நான்
எல்லாரும் வந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க மாதிரி பார்த்துக்கிட்டு இருப்பார். ஷூட்டிங் கூப்பிட்டு போது தான் உள்ளே போவார்.
ஆ.
அந்த லைட்டிங் கீட்டிங்கெல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிற நேரம் பூரா அவர் வெளியில் தான் உட்காந்துருப்பார். அந்த சிஸ்டத்தை வந்து அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணாங்க எல்லாருமே.
ஆ.
ஆனால் அந்த விஷயத்துல வந்து சிவாஜி அப்படி இருக்கவே மாட்டார். செட்டை விட்டு வெளியே வரவே மாட்டார். என்ன லைட் பண்ணிகிட்டு இருக்காங்க, என்ன இது பண்ணிகிட்டு இருக்காங்க, அந்த ரிஹர்சல் பார்க்கலாம், இது பண்ணலாங்கிற அந்த மாதிரி படத்தை பற்றியே தான் அவர் இது பண்ணிகிட்டு இருப்பார். நான் அதை 2 பேர்த்தையும் பார்த்துருக்கேன். 2 பேர்த்தையும்
சாப்பிடுறதுக்கு தான் வெளில வருவாங்க.
சாப்பிட்றதுக்கு கூட அவங்களுக்கு இருக்கிற அறையில் வந்து அது அந்த காலத்தில் என்னன்னாக்கா நீங்கள் ஒரு சிஸ்டம்லாம் இருந்தது. சிவாஜி ஆகட்டும் mgr ஆகட்டும் அவங்க கூட நடிக்கிறவங்களுக்கு சேர்த்து சாப்பாடு கொண்டு வருவாங்க.
ஓகே.
ஆனால் mgr சோறு போட்டாருன்னு தான் எல்லாத்துக்கும் சொன்னாங்களே ஒழிய சிவாஜி போட்டதை யாருமே சொல்லல. இன்னும் சொல்லப்போனால் mgr சாப்பாட்டை விட சிவாஜி வீட்டு சாப்பாட்டில் விஷயங்கள் நிறையா இருக்கும்.
சைவம், அசைவம்.
அசைவத்தில் வந்து நீங்கள் கேள்விப்படாத பிராணியெல்லாம் குழம்பாவும் வறுவலாக வந்துடும். அந்த மாதிரி வரும். 2 பேரும் அதை பண்ணாங்க, 2 பேரும் அதை பண்ணாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து சமீப காலத்தில் வந்து விஜயகாந்த் அதை பண்ணதாக சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமா.
தெரியாத பார்த்ததில் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அவர் சாப்பாடு எல்லாத்துக்கும் போடுவார்.
ஓகே.
அது வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி விளம்பரம் கொடுக்குறாங்க. இப்போ நான் வந்து எஸ்.ஜே. சூர்யா நடித்த அந்த தயாரித்த இசை படத்தில் நான் ஒரு சீனில் வருவேன்.
ஆ.
அன்றைக்கி காலையிலேருந்து சாயந்தரம் 5 நிமிஷம் சீனு.
ம்.
அது காலையிலேருந்து சாயந்தரம் எடுத்தாங்க. அது மத்தியானம் சாப்பாடு காலையில் இது அங்கே தான் நான் பார்த்தேன். ஒரு யார் என்னங்கிறதெல்லாம் இல்லை, அந்த மெஸ் பாய் எல்லாத்துக்கும் ஜூஸ், லைட் பாயிலேருந்து அத்தனை பேத்துக்கும் ஜூஸ் சாப்பாடு போட்டாங்க பாருங்க. இதுக்கு நான் தசாவதாரம் படத்துலையும் நடித்தேன். எங்களுக்கு சோறு போடுறதுக்கெல்லாம் கேட்குறதுக்கு ஆளே இல்லை, நாங்களாக போய் கேட்டு சாப்பிட வேண்டியதாக போச்சு. நான் 10 நாள் அந்த படத்தில் பண்ண வேண்டியிருக்குது.
ஆ. அந்த Doctor character.
நான் வெளியில் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் போய் தான் சாப்பிட்டு வந்தேன். எங்கள் வீட்டை கூப்பிடவே இல்லை, வானே கூப்பிடல, அந்த மாதிரி இருந்தது.
ஐயய்யோ! ஆ.
அதே மாதிரி வேட்டையாடு விளையாடு படத்தில் இது பண்ணும்போது நான் யாரோ ஒருத்தர் நின்றுட்டு இருக்கான்னு சொல்லிவிட்டு அவன் வந்து அந்த பையன் வந்து என்னை தாண்டி அந்த பக்கம் போவான், என்னை தாண்டி இந்த பக்கம் போவான். அது தசாவதாரத்தில் நடந்தது. ஆனால் தசாவதாரத்தில் நடந்துச்சுன்னா ரெண்டாவது நாள் கமலோட நான் நிற்கும் போது கமல் வந்து என்கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருந்துட்டு போனார். அப்புறம் கௌதமி வந்து அந்த ஷூட்டிங்க்கு வந்தாங்க. வந்தவங்க நேராக என்கிட்ட வந்து உட்காந்துட்டு பேசிக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் தான் அந்த மெஸ் பாய் வந்து ஓ இவன் கொஞ்சம் முக்கியமான ஆள் போட்டிருக்கு, அதுக்கப்புறம் தான் எனக்கு ஜூஸே கொடுக்க ஆரம்பிச்சு. அதே வந்து எஸ் ஜே சூர்யா படத்தில் நிற்கிற அத்தனை பேர்த்துக்கும் எல்லாம் ஒன்றா உட்காந்து சார், நடிகர் நடிகைகள் அது எஸ் ஜே சூர்யா பக்கத்தில் உட்காந்தா சார், எல்லாம் ஒன்றா உட்காந்து சார்.
ம். ம்.
அதான் சொன்னேன், பெரிய பெரிய கம்பெனில எல்லாம் போனங்க, இந்த சமத்துவத்தை நான் இங்கே பார்க்கல. அது மாதிரி தான் விஜயகாந்த் இதில் இருக்கு ஒன்று.
ம்.
இது வந்து சிவாஜி எம்ஜிஆர் இதில் வந்து அவங்க ரெண்டு பேரும் தனியாக சாப்பிடுவாங்க, மற்ற எல்லாத்துக்கும் சாப்பாடு அவங்க வீட்டில் இருந்து வந்தால் தான் போடும்.
ம். ம். இந்த நடிகைகளை தன் வசம் வச்சுக்கிறது அப்படிங்கிறதுனால எம்ஜிஆர் என்ன பலன் அடைஞ்சிட்டாரு?
அந்த ஜோடி எங்கேயும் போயிடக்கூடாது, அது தனக்கே உரித்தான ஜோடியாக இருக்கணுங்கிற மாதிரி அவர் சில டெக்னிக்கலாக வச்சுருந்தார்.
பொசசிவ்னஸ் அது?
பொசசிவ்னஸ்ன்னு சொல்ல படம் ஓடுறதுக்கு அது காரணம். இப்போ jayalalitha படத்தை பார்க்கணுன்னா நீங்கள் எம்ஜிஆர் படத்தை தான் பார்த்தாகணும், வேறு யாரோட அவர் நடிக்க விடல. ஆரம்பத்தில் இந்த பொண்ணு யார் யார் கூட நடிச்சது, ரவிச்சந்திரன் கூட நடிச்சது, ஜெய்சங்கர் கூட நடிச்சது, ஏவிஎம் ராஜன் கூட எல்லாம் நடிச்சுக்கிட்டு இருந்தது.
ஜெமினி.
ஜெமினி கூட ஒரே ஒரு படத்தில் ஒரு பாட்டோட முடிஞ்சு போச்சு, அன்னை வேளாங்கண்ணி.
ஒரு படம்.
ஜெமினி கிட்ட அவர் நடிக்கவே விடலை, அவர் கடைசி ஒன்று விடலை, போகவே இல்லை.
ம்.
அந்த எல்லா பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருந்த பொண்ணு ஆயிரத்தில் ஒருவன் படத்தில் போட்டதுக்கு பிறகு jayalalitha வேற யாரோடையும் பார்க்க முடியல.
ம்.
அதான் அவங்க ரெண்டு அந்த அம்மா வந்து மற்ற நடிகரோடு நடித்த கடைசி படம் ஆயிரத்தில் ஒருவன் வந்து.
ம்.
அதுக்கப்புறம் எம்ஜிஆர் தவிர வேறு யாரோட அவங்க நடிக்கணும், அவ்வளோதான், அது முடிஞ்சு. அப்புறம் வந்து சிவாஜி கிட்ட மாத்திரம் அனுமதி கொடுத்தார். தெலுங்கு படத்தில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. தெலுங்கு படத்தில் வந்து என்டி ராமராவோடும் சோபன் பாபு கூட கிருஷ்ணா கூட எல்லாம் அவங்க நடித்தாங்க, எல்லாத்துக்கும் கூட நடித்தாங்க.
ம்.
தமிழ் படத்தில் மாத்திரம் வந்து தன்னை தவிர வேறு யாரெல்லாம் பார்த்துக்கிட்டார். மற்ற மொழி படங்களில் அவர் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ண. அதே தான் மஞ்சுளாவுக்கும் ஆச்சு. சிவாஜி படத்தில் தான் அவங்க குலமா குணமாங்கிற படத்தில் தான் அவங்க அறிமுகம் ஆகுறாங்க ஜெய்சங்கரோட. அந்த ஷூட்டிங் நடக்கும்போது அந்த பக்கம் அப்படி போனவர் மஞ்சுளாவை பார்த்தவர் யார் இந்த பொண்ணுன்னு கேட்டு போயிருக்காரு. உடனே கோபாலகிருஷ்ணன் சொன்னாராம், அம்மா நாளையிலேருந்து நீங்கள் வர்றது கஷ்டம் அப்படின்னாராம். மறுநாள் அந்த படத்துல விலகிடுச்சு. அந்த ரோலில் வந்து வாணிஸ்ரீ நடி.
இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வந்து, எம்ஜிஆர் அவர்கள் வந்து உட்காரும்போது கால் மேல கால் போட்டே உட்கார மாட்டாராமே!
அது அவர் மாத்திரம் இல்லை, எந்த நடிகர் முன்னாடி நீங்கள் கால் மேலே கால் போட்டு உட்காந்தாக்கா அவங்க லைக் பண்ண மாட்டாங்க.
ஆ. ஆ.
அது ஒரு தடவை என்னாச்சுன்னா, ஜெயகாந்த் அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது ஜெயகாந்தனை பார்த்து அந்த ஹீரோ என்ன என் முன்னாடியே கால் மேலே கால் போட்டு பெரிய எழுத்தாளர் இல்லையா, அவருக்கு இருக்கிற கர்வம். யோ, ஒரு ஆம்பளை இப்படி விரிச்சுக்கிட்டு உக்காந்தான்னா அசிங்கமாக இருக்கு, ஏன் கால் மேலே கால் போட்டு உக்காடுறது கௌரவம். ஒரு ஆபாசத்தை மறைக்கிறதுக்கு தான் கால் மேலே கால் போட்டு உட்காரு, அது கூட புரியாமல் இருக்கிறியா நீ ஒரு நடிகனா நீன்னு கேட்டேன். பத்திரிகையில் எழுதுது. இந்த அசிஸ்டன்ட் டைரக்டருங்க இருக்கானுங்களே, அவனுக்கு பண்ணுற சண்டாளத்தனத்துக்கு அளவே இருக்காது. நடிகை வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் ஒதுங்குப்பா, என்னப்பா அது சொன்னா புரியலையா, அம்மா வர்றாங்க ஒதுங்குப்பா. அந்த பொண்ணா கேட்டுச்சு, இவன் பண்ணுற பண்ற, இவன் பண்ணுற ஆட்டக்காரன். இதெல்லாம் அந்த திரையுலகத்தில் வந்து இந்த அலட்டெல்லாம் அவங்க கேட்கவே மாட்டாங்க, இவன் கொடையை பிடிச்சிக்கிட்டு நிற்பான்.
jayalalithaa அவர்களை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் நிம்மதியே இல்லாம mgr வந்து வச்சிருந்ததுக்கு என்ன காரணம்? அடிப்படை காரணங்கள்?
mgr ஆகட்டும் jayalalithaa ஆகட்டும், ரெண்டு பேத்துக்கு சில விஷயங்கள் பொதுவாக இருந்தது.
ம்.
சொந்தக்காரர்களால் துரோகம் செய்யப்பட்டவர்கள் அவங்க ரெண்டு பேரும்.
2 பேருமே.
ரெண்டு பேத்துக்குமே நம்பி அவங்க ஒரு சொந்தக்காரனை வீட்டுக்குள்ளார வைக்க முடியல.
ஓகே.
jayalalithaவினுடைய உறவுக்காரர்கள் jayalalitha கொடுத்த கொடுமை இவ்வளவுதான் கிடையாது, இவ்வளவுதான் கிடையாது. அதெல்லாம் கிட்ட இருந்து பார்த்தா எங்களுக்கு தெரியும்.
ம்.
அவ்வளோ ரகலை பண்ணியிருக்கு, அவ்வளோ ரகலை பண்ணியிருக்காங்க அந்த அம்மா. அந்த பட்டப்ப அந்த பொண்ணு. அதுதான் என்னன்னா, செல்வம் செல்வாக்கு எல்லாம் இருந்தாலும் நிம்மதிங்கிறது ஒருத்தனுக்கு கிடைக்காதுங்கிறதுக்கு jayalalitha ஒரு உதாரணம். அவங்கள போல பணக்காரி கிடையாது. அவங்களுக்கு வந்து அரசியல் செல்வாக்கு அரசாங்கமே கையில் இருந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தாங்க. என்ன வாழ்க்கை வாழ்ந்தாங்க? ஒரு சீஃப் மினிஸ்டராக இருந்து வெளிநாட்டுக்கு போகலையே அவங்க, சாகரோன்னு போகல, ஆமாம், போக முடியல.
போக விடலையா? ஆ.
அந்த அளவுக்கு உள்ளொரு தகராறு, வெளியே போனால் எதாவது ஆகிடுங்கிற அளவுக்கு வீட்டுக்குள்ளார அவ்வளோ குழப்பங்கள்.
ம்.
அதே தான் mgr நம்ப முடியலையே. அவர் குண்டடிப்பட்ட போது நடந்த சில சம்பவங்களை ஒரு தகவல் தெரிஞ்ச பிறகு தானே சொந்தக்காரர் அத்தனை பற்றி ஒதுக்கி தள்ளிட்டார்.
ம்.
ஒதுக்கி தள்ளி அந்த சூழ்நிலையில் தான் jayalalitha உள்ள வந்தார்.
ஓகே. ஜானகி அம்மாவுக்கு jayalalithaa அம்மையார் மேல ஏதாவது ஒரு கோபம் இல்ல ஒரு ஈகோ இருந்ததா?
ரெண்டு பேருமே mgr க்ளோஸாக இல்லைங்க, அதுதான் உண்மை.
ஓ! அந்த போட்டோலாம் சார் பார்ப்போம் இந்த சைடு.
இதுதான் அதாவது என்னன்னாக்கா, அவங்க வந்து mgr கட்டாயத்தின் பேரில் தான் இருந்த மாதிரி தான் சொல்லுவாங்க எல்லாருமே.
ஜானகி அம்மாவா?
ஆமாம்,
ஆ.
சொத்து அவர் இறந்ததுக்கு பிறகு அவருடைய சொத்துக்கள் பூரா தன்னுடைய முதல் கணவர் கணபதி வீட்டுக்கு பிறந்த சுரேந்திரனுக்கும் தன்னுடைய தம்பி குடும்பத்துக்கும் தங்கச்சி குடும்பத்துக்கு தானே mgr உடைய சொத்துக்கள் பூரா போயிடுச்சு.
ம்.
நீங்கள் சத்யா கல்லூரி எல்லாருமே அவங்க கிட்ட தானே சக்கரபாணி குடும்பத்தை நடுத்தரில் விட்டாங்க.
ம். ம். சார், இப்போ ஒரு சின்ன ஒரு பேசிக்கான ஒரு டவுட் அப்படின்னா, இப்ப கலைஞரும் mgr உம் நல்ல ஒரு நண்பர்கள். ஏதாவது kalaignar அவர்களுக்கு குடும்பம், மனைவி, மகன்கள் இது எல்லாமே ப்ராப்பரா அமைஞ்சிருக்கு. இப்போ வரைக்குமே தமிழ்நாட்டை அதுதான் ரூல் பண்ணியிருக்கு. kalaignar அவர்கள் ஏதாவது சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா mgr அவர்கள்ட்ட? நீங்க ஏன் ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி ஸ்ட்ரக்சர்ல இல்ல அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கா?
அதெல்லாம் சொல்லி தான் ஜானகி mgr கல்யாணம் நடந்தது. kalaignar ஒரு காரணம், kalaignar ஒரு காரணம்.
ஓ!
அவர் எழுதின வசனம் தானே முக்கியமான வசனம். மருதநாட்டு இளவரசியில் தான் அவங்க ரெண்டு பேரும் ஜோடி சேர்றாங்க. அப்புறம் மர்மயோகி படம், ரெண்டு பேரும் சூப்பர் ஹிட்டு. அந்த படத்தில் தான் ஒரு வசனம் வரும். அதை தான் சொல்லுவார் kalaignar, சொல்லுவார், காட்டிலே தான் மான் புலி மானை வேட்டையாடும், ஆனால் வீட்டிலோ மான் தான் புலியை வேட்டையாடுகிறதுன்றது தான் டைலாக்.
டபுள் மீனிங் தான்.
அதான்.
kalaignar ஏதாவது கணிக்க முடிஞ்சுதா? வரும் நாட்கள்ல jayalalithaவே நமக்கு அரசியல்ல போட்டியா வருவாங்க அப்படிங்கிற மாரி ஏதாவது விஷயங்கள பண்றது?
இல்லை, அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு அளவுக்கு இருந்தது.
ஓ!
கொண்டு வருவார் mgr, அவர் அவங்கள தான் கொண்டு வருவார்னு நினைச்சாங்க. ஆனால் kalaignar என்ன நினச்சாருன்னா, jayalalithaa வந்தாக்கா பலவீனமான தலைவராக இருப்பாருன்னு நினச்சாங்க.
ஓ! ஆனா அது இல்ல.
அப்படின்னு நினச்சேன். அது நடக்கலை. ஏன்னாப்பா அன்றைக்கி இருந்த ஊடகங்கள் பூரா jayalalithaa ஜாதியை சேர்ந்ததுனால அவங்க எவ்வளோ தூக்கி விட முடியும் தூக்கி விட்டாங்க.
ஆ.
அது ஊடகங்களுடைய சக்தியில் தான் அவங்க பெருசாக நின்னாங்க.
அதுவே பிளஸ்ஸாவும் அமைஞ்சிருச்சு.
அதுதான் அவங்களுக்கு ப்ளஸ் மாறி.
ம்.
அதான் அதை வந்து கெடுத்தது வந்து சசிகலா வந்து கெடுத்து விட்டாங்க. சசிகலா வந்ததுக்கப்புறம் அந்த ஊடக 3% உள்ளே போக முடியலங்கிறதுனால சசிகலாவை வில்லியாக மாற்றினாங்க அவங்க.
ம்.
அதுதானே காரணம்.
ஓகே. இப்ப mgr அவர்களை பொறுத்தவரைக்கும் அவருடைய மரணம் அப்படிங்கிறது திடீர் மரணமா எப்படி சார்?
இல்லை, அவர் உடம்பு சரியில்லாம படுத்திருந்தார்.
ஆ.
உடம்பு சரியில்லாம படுத்திருந்தா அவர் பேச்செல்லாம் நின்று போச்சு, கை கால்லாம் சரியாக வரல.
ஆ.
ஒரு ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு மேலே ஒரு
இல்ல சார், சாவறதுக்கும் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு படம் ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற படத்தினுடைய வெற்றி விழாவுக்கெல்லாம் வந்து கலந்துக்கிட்டார்.
அதெல்லாம் கலந்துக்கிட்டாருங்க அவர்.
ஆ.
நான் ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தேன், கங்கை அமரனுடைய மகனுடைய மிருதங்க அரங்கேற்றம் மியூசிக் அகாடமியில் நடக்குது, mgr தலைமையில் தான் நடக்குது.
ஆ.
நாங்கள் விஐபி ரோவில் உட்காந்துருக்கோம். நான் தான் வந்து என்கிட்ட அந்த கதவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஃபஸ்ட்டு சீட்டில் நான் தான் உட்காந்துருக்கேன். அந்த கதவை திறக்கிறாங்க, இவர் உள்ளே வர்றாரு, அப்படியே விழுந்துட்டார்.
ஓ!
பார்த்தது நாங்கள், நான் பேராசிரியர் அன்பனுடைய மருமக டாக்டர் சொக்கலிங்கம், நாங்கள் ரெண்டு பேரும் தான் பார்த்தோம். நாங்கள் எந்திரிச்சிட்டோம். உடனே வந்து எங்கள் ரேய் உட்காரலாம் அப்படின்ட்டாங்க. அப்படியே விழுந்தாரு. உடனே செக்யூரிட்டிலாம் பிடிச்சி தூக்கிட்டாங்க. அந்த அப்போவே தெரிஞ்சிருச்சு. எங்கள் அண்ணன்கிட்ட வந்து சொன்னேன், என்ன அவர் பார்த்தா, ஏன்னா அவங்கெல்லாம் சென்டரில் உட்காந்துருந்தாங்க, நாங்கள் தான் எண்டில் உட்காந்துருந்தோம், நாங்கள் தான் அதை பார்த்தோம். இந்த மாதிரி அவரே விழுந்துட்டார், எடா போடா அப்படின்னா தெரிஞ்சிருக்காது, நாங்கள் தான் பார்த்தோம் அப்படின்னு அப்போவே தெரிஞ்சு போச்சு. அவர் நாட்கள் என்ன படுகிறது, ஒரு டாக்டருக்கு உள்ள எங்களால் கணிக்க முடிஞ்சுது அவர் நாட்கள் என்ன படுகிறதுன்னு. அதில் தான் அவர் வந்து கடைசி காலத்தில் வந்து ஆரோக்கியம் பெருசாக கெட்டு போச்சு.
எதனால சார்? வயது முதிர்வா?
இல்லை, அவர் வந்து சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருந்தார்.
ஓகே.
அவர் வந்து அதை வந்து வெளியில் காட்டாமே அதெல்லாம் மறைச்சார்.
ஓ!
மறைச்சிக்கிட்டு இருந்தார். மருந்துகள்லாம் சரியாக எடுத்துக்கல.
ஆ.
சில இந்த கேரளாக்காரனுங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவனுங்க சொல்கிற மருத்துவங்களை எல்லாம் இது பண்ணிக்கிட்டு அதில் போயிட்டு இருந்தார்.
சார் அவர் வந்து தன்னோட கலர வந்து கரெக்ட்டா வந்து இன்னும் மெருகேத்திக்கிறதுக்கு இந்த தங்க புஷ்பம் இதெல்லாம் சாப்பிட்டது.
தங்கபஸ்பம் சாப்பிட்றது எல்லா நடிகர்களும் சாப்பிட்டாங்க, அவர் மாத்திரம் இல்லை.
ஆ.
அது தங்கபஸ்பம் சாப்பிட்றது இது கோடம்பாக்கத்தில் எனக்கு ஒரு ஜென்ரல் இது.
ஆ.
அப்படி மாட்டிக்கிட்டு முடிச்சதில் ஒருத்தர் வந்து ரொம்ப ஃபேமஸ்ன்னு எடுத்திங்கன்னா பிரேம்நசீர்.
ஓ!
பிரேம்நசீர் அகால மரணம் அடைஞ்சார். 60 கூட ரீச் ஆகல.
அது என்ன சார் சாப்பிட்டா என்ன ஆகும்?
அது அந்த தங்கபஸ்பம் சாப்பிட்றதோட இந்த மாதிரி நிறைய விஷயங்களை சேர்த்துக்குவாங்கங்க.
ஆ.
அந்த இளமையாக இருக்கிறதுக்காக பல விதவிதமான கிழங்கு கிழங்கு எதை என்னமோ சாப்பிடுவாங்க. அதெல்லாம் அந்த காலத்துக்கு சரியாக இருந்தது. இந்த காலத்தில் உண்மையை சொல்ல போனாக்கா இந்திய மருத்துவத்தை வந்து கையாளுற மருத்துவர்கள் சரியாக இல்லைங்கிறது தான் அதில் உண்மை. இந்திய மருத்துவத்தில் எவ்வளவோ இருக்குது
இளமையா வச்சுக்கிறதுக்கு.
இளமையாக வச்சுக்கிறது மாத்திரம் இல்ல, மருத்துவமே பிரமாதமான மருத்துவம். அதை கையாளுற டாக்டருக்கு வந்து எங்கே இந்திய மருத்துவம்னு பேரை வச்சுக்கிட்டு இங்கிலீஷ் மெடிசன்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கான். ஒரு பாட்டு இருக்குதுங்க, இப்போ பிரபலமான செய்யுள் ஆழ்வார்கள் எழுதுனது, வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாலா காதல் நோயாளன் போலுங்கிற எழுதுறாரு ஆழ்வார். கத்தியை வந்து ஒரு கத்தியில் போட்டு அறுக்கிறோம். அந்த கத்தியால் அறுக்கிறாங்க. கத்தியால் அறுத்த பிறகு அந்த ஏற்பட்ட ரணத்தை ஆத்துறதுக்கு அந்த காலத்தில் சூடு வைப்பாங்க. அதை தான் வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால் மாலா காதல் நோயாளன் போலும். மருத்துவம் இவ்வளோ ஒன்றும் செஞ்சாலும் மருத்துவம் மேலே வந்து நோயாளிக்கு எவ்வளோ ஆசை இருக்குதோ அது மாதிரி நீ எவ்வளோ துன்புறுத்தினாலும் நான் உன்னை விட்டு இது பண்ண மாட்டேன். ஆக ஒரு ரெண்டே லைனில் அதை எழுதுறாங்க. நாங்கள் இப்போ என்ன பண்ணுறோம், சர்ஜிக்கல் ரிசெக்ஷன். ஆனால் வலி போக்க இது அனிஸ்தீசியா கொடுத்துட்டு மயக்க இதை வலி தெரியாமல் ஊசியை போட்டுட்டு அப்புறம் கத்தியால் அறுத்துட்டு காட்ரைசேஷன் சுடுறோம், எலக்ட்ரானிக்கில் சுடுறோம். அந்த சர்ஜரி அவங்க அந்த காலத்திலே சொல்லியிருக்காங்க. ஆக சர்ஜரி பிரமாதமாக இருந்திருக்குது. இதெல்லாம் விட்டுட்டாங்க இவங்க. இன்னைக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க வந்து கழுத்தில் ஸ்டெத்தை போட்டுக்கிட்டு வந்து சித்த வைத்தியர் உட்காந்துருந்தா என்ன அர்த்தம்?
ம்.
ஸ்டெத்துக்கு சித்த வைத்தியத்துக்கு என்ன சம்மந்தம்?
ம். இப்போ எம்ஜிஆர் அவர்
19 வகையான நாடிகள் இருந்ததுங்க. நாடி பிடிச்சா என்ன நோயின்னு சொல்லிட முடியும். அதெல்லாம் இன்னைக்கு யார் ப்ராக்டிஸ் பண்ணுறா?
ம்.
வாத நாடி, பித்த நாடி, கப நாடி, ஜூர நாடி அப்படின்னு சொல்லிட்டு 19 வகையான நாடி. இதை பிடிச்சி பார்த்தா அத்தனை நோயும் சொல்லிவிடலாம். அதை விட்டுட்டு கழுத்தில் ஸ்டெத்தை போட்டுக்கிட்டு எங்களால் சூட் கோட்டை போட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சார், இந்த ஒரு இடத்துல அவர் அந்த தங்க பஸ்பம் இதெல்லாம் சாப்பிட்டது தான் வரும் நாட்கள்ல அவருக்கு குழந்தை பிறக்காம போனதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சது.
இல்லை இல்லை, குழந்தை பிறக்கிறதுக்கு அதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அவர் அது சின்ன வயசுலேயே அவர் முதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
ஆ.
ரெண்டாவது கல்யாணமும் சினிமாவில் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பண்ணிக்கிட்டார்.
ஓகே.
அதுக்கு சினிமாவுக்கு வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து 3 வேளை சாப்பாடு அவருக்கு வந்து.
ஓகே.
குழந்தையின்மைக்கு அது காரணம் இல்லை.
அப்ப வந்து தங்க புஷ்பமும் ஒரு காரணம் இல்ல.
தங்கபஸ்பத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. தங்கபஸ்பம் சாப்பிட்டாக்க கிட்னி டேமேஜ் ஆகும், லிவர் டேமேஜ் ஆகுங்கிறது தான் தெரியும்.
Okay, okay sir. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.